எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நம்ம இன்னைக்கு கோயிலுக்கு வெளியே பேசுகிறோம். நம்ம உங்களுக்கு எல்லாம் தெரியும், மேக்சிமம் கோயிலிருந்து வெளியே வந்து பேசுகிறோம்னா ஏதாவது ஒரு பிரச்சனையை பற்றி பேசுறதுக்காகவோ அதுவும் நாகரிகம் கருதி நம்ம வந்து வெளியே வந்துடும். ஏன்னா கோயிலில் வந்து ஒரு சில விஷயங்கள் பேசக்கூடாது இல்லையா, அதனால இப்போ நம்ம ஏதோ வேற ஒன்றும் இல்லை, எல்லாம் இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக கொந்தளிச்சிட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான் நாய்களை, தெரு நாய்களை ஒன்றுமே பண்ணக்கூடாது, அதை குழந்த மாதிரி பார்க்கணும், குழந்த மாதிரி வளர்க்கணும் அப்படின்னு இப்போ நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்களா? இப்போ பாருங்க, நீங்கள் வந்து எவனாவது ஒருத்தன் அந்த நாயை வந்து தொல்லை பண்ணியிருப்பான், அதனால அங்கே வர எல்லாத்தையும் அந்த நாய் கடிக்கும், அப்படிதான் கடிக்கும். அதை வந்து யார் வந்து தொல்லை பண்ணாங்களோ அதை அவங்ககிட்ட சொல்லி அதை வந்து சரி பண்ணணும், இப்படிலாம் சொல்லுவாங்க. சரிங்களா? ஆக்சுவலாக எவனோ ஒருத்தன் ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகிறான், சரிங்களா? அதுக்கு நம்ம வந்து பொறுப்பாக முடியாது. அது இல்லாமல் அந்த நாய் அது ஏதோ ஒன்று பண்ணியிருக்கோம், அவன் அடிச்சுப்பான், அதெல்லாம் நமக்கு விஷயமே கிடையாது, அது நமக்கு தேவையில்லாத ஒன்று. சரிங்களா? ஆனால் என்ன சொல்றாங்கன்னா, அந்த நாய் கடிச்சாலும் சரி, கடிச்சு கொதறினாலும் சரி, இல்லை கொன்னாலும் சரி, நம்ம வந்து அதை ஒரு குழந்தையா பார்க்கணும். அட நாயை அறிவு இருக்கா நமக்கு ஏதாவது? இந்த சொல்றதுக்கெல்லாம் என்னதான் இந்த இவங்களெல்லாம் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல. அதாவது நிறைய மெண்டல்கள்லாம் சேர்ந்தா எப்படி இருக்கும், அதாவது ஒரு மொத்த மொத்த பைத்தியமும் சேர்ந்தா எப்படி இருக்குமா, அப்படிதான் இருக்குது இதெல்லாம். இப்ப சரி, வெறி நாயை விட்டுருங்க, ரோட்ல குறுக்க 1000 நாய் போகுது, நானே விழுந்திருக்கேன், கையில காலில் அடிபட்டு கட்டு போட்டுட்டு அலைஞ்சிருக்கோம். சரிங்களா? இப்ப இதுக்கு என்ன செய்வீங்க? என்ன பண்ண முடியும்? ஒரு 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 அளவுக்கு மேல ஒரு பாப்புலேஷன் அதிகமாகுதுன்னா அது கட்டுப்படுத்த தான் வேணும். இப்ப மனிதர்களே எடுத்துங்க, ரொம்ப அளவுக்கு அதிகமா முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க உங்களுக்கு தெரியும், தாத்தா பாட்டியெல்லாம் பாத்தீங்கன்னா 10 குழந்தைங்கம்பாங்க, 12 குழந்தைங்கம்பாங்க, ஏகப்பட்ட குழந்தைங்க, ஒரு டஜன்ங்கிறது அப்ப ரொம்ப சாதாரண ஒண்ணு. இது மாதிரி போனா சரியா வராதுன்னு என்ன பண்ணுச்சு கவர்மெண்ட்? நாம் இருவர் நமக்கு இருவர், அடுத்தது நாம் இருவர் நமக்கு ஒருவர். இப்ப அதையும் விட்டுட்டாங்க, நாமே குழந்தை நமக்கு எதுக்கு குழந்தைங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. சரிங்களா? இப்ப என்னன்னா, ஒரு எது எந்த மிருகமா இருந்தாலும் மனுஷனா இருந்தாலும் ஒரு அளவுக்கு மேல போனா அதை கட்டுப்படுத்தணும். சைனாவுல வந்து 2 பிள்ளைக்கு மேல பெற்றுக்க, ஒரு பிள்ளைன்னு நினைக்கிறேன், சரியா எனக்கு தெரியல, அதுக்கு மேல குழந்தை பிறந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து ஃபைன் போடுறான், அரசு வேலை கிடையாது, நிறைய சலுகைகள் கட் பண்றாங்க. ஏன் அவன் முட்டா பயலா?
ஒரு லிமிட் இருக்கு, இந்த லிமிட்டை தாண்டினா பிரச்சனை, அது மனுஷனாவே இருந்தாலும் பிரச்சனை அப்படிங்கிறான். இப்போ நான் வந்து இப்போ கார் வந்து நாங்கள் ட்ரைவ் பண்ணி போயிட்டு இருக்கோம். இது மாதிரி நான் 2-3 தடவை இப்படி ஆயிருக்கு, சரிங்களா? காரில் போவோம், குறுக்க நாய் ஒடியாந்துரும். நம்ம என்ன பண்ணுவோம், தட்டு தடுமாறி போவோம், வேற யார் மேலே இடிச்சிரும். இந்த நாய்க்கு அது மேலே இடிக்கக்கூடாதுன்னு கொண்டு போய் வேற வேணா மனுஷன் மேலே போய் இடிச்சிருவோம். இல்லை வேற ஏதாவது ஒரு விலங்கு அமைதியாக ரோட்டோரமாக இருக்கும், அதில் போய் இடிச்சிருவோம். இல்லை பில்டிங்கில் இடிச்சிருவோம். நிறைய பேர், எத்தனை பேர், நான் சொல்ற காரு டூ வீலர்லாம் வந்து தட்டு தடுமாறி கீழே விழுந்துருவோம். அது மாடு அப்படிதான். மாடே பார்த்தீங்கன்னா நம்ம நைட்டில் போவோம், அது வந்து எருமை மாடாக இருக்கும், கண்ணு தெரியாது. இல்லை வேற ஏதாவது ப்ரௌன் கலராக இருக்கும், கண்ணு தெரியாது. நேராக கொஞ்சம் வேகமாக போனோம்னா இடிச்சுட்டு விழுவ வேண்டியதுதான். அப்போ அந்த மாட்டை அப்புறப்படுத்தணும். அதை விட்டு விட்டு அது குழந்தையா பாரு, நீ வந்து எல்லாம் குழந்தையா பாரு, புருஷனா பாரு, அது அப்புறம். ஏன்னா நிறைய நாய்ங்க அப்படிதான் பேசும். குழந்தையா பார்க்கணும், அது புருஷனா கூட பார்க்கட்டும், அது அவங்களுடைய விருப்பம், அதை பத்தி கவலை கிடையாது. அவங்க எப்படியோ அவங்களுடைய வாழ்க்கை வாழ்ந்துட்டு போறாங்க. ஆனா அது நீங்க பாரு, நீ அப்படித்தான் பார்க்கணும்னு சொல்லும் போது இங்க பிரச்சனையே. நான் ஏன் பார்க்கணும்? நான் நாயா நாயா தான் பார்ப்பேன். நீ வேணா வளர்த்துக்க நாயே, ஒரு வீட்டுல ஒரு 25 நாயை வச்சு வள பார்ப்போம். நீ தெருவில் இறங்கி நடக்க கூட மாட்ட. இங்க பிள்ளைங்க எல்லாம் கதறி அழுகுறாங்க. ஒரு பையன் ஒரு இந்த நீயா நானா நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா ஒரு ஆட்டோ டிரைவர் இதே தான், நாய்க்கு மேல இடிச்சிடக்கூடாதுன்னு திருப்பி 6 வயசா என்னமோ அந்த குழந்தை இறந்து போச்சு. அந்த குழந்தை இறந்து போனது அவங்களுக்கு வந்து அது கூட ஒரு பெரிய விஷயமா தெரியல, ஒரு சாதாரணமா. அதுக்கு ஒரு அம்மா சொல்லுது, சரிங்களா? என்ன சொல்றாங்க, ஏன் நான் கூட தான் போறப்ப குழந்தை ஒரு குறுக்க வந்துருச்சு 2 தடவை, அதுக்கு என்ன செய்யறது அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இது என்ன ஜென்மம், இது என்ன, இதெல்லாம் என்னன்னு தெரியல. இதுல வேற 8 மணி நேரம் நான் அங்க ரெக்கார்ட் பண்ணாங்க, அதை போடுங்க. 8 மணி நேரம் ரெக்கார்ட் பண்ணதை மட்டும் அந்த டிவி சேனல்காரன் போட்டான்னு வைங்க, ஊடு பூந்து எல்லாம் வெட்டி விடுவாங்க. ஏன்னா இப்போ 40 நிமிஷத்துக்கே கொலை வெறியில இருக்கான் அவன். இதுல அந்த ஃபுல் வீடியோ போட்டாங்கன்னு வைங்களேன், அன்எடிட்டட் வெர்ஷன் போட்டான்னா எல்லாம் அவ்வளோதான், முடிஞ்சு போயிடும் அவங்க வாழ்க்கை, சரிங்களா? இது ஏன்னா பைத்தியம் மாதிரியே பேசுறாங்க. டாக் லவர்ஸ் என்ன பெரிய எந்த வெங்காய லவர், நீ வா, நீ லவ் பண்ணி எதையோ பண்ணி தொலைடா, நாங்க என்னது மயிருக்கடா லவ் பண்ணனாத அறிவு இருக்கு அவங்களுக்கு. ஏய் நான் ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஒரு பொண்ணு, ஒரு எனக்கு தெரிஞ்சு அது இப்போ ஒரு காலேஜ் படிக்கும், +2 முடிச்சுட்டு ஒரு காலேஜ் படிக்குது அந்த பொண்ணு. ஒரு 3-4 மாதம் இருக்கு மேலே இருக்கும், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் இருக்கும். அப்போ என்ன பண்ணுச்சுன்னா, நான் ஆக்சுவலாக அவங்க அப்பாவுக்கு ஃபோன் போட்டேன், அந்த பொண்ணு பேசுனாங்க. அது ஃப்ரெண்டோட பொண்ணு தான், ஃப்ரெண்டு வீடு தான். கொஞ்சம் எப்பயாவது ஒரு சமயம் பேசுவோம், மாதம் ஒரு தடவை 2 தடவை பேசுவோம். அது என்ன ஆகி போச்சுன்னு கேட்டிங்கன்னா, வந்து ஃபோன் பண்ணோடனே அந்த அம்மா அந்த பிள்ளை சொல்லுது, ஏதோ ஒரு பேர் சொன்னிச்சு, ஹரிசா ஏதோ ஒரு பேர், எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. இந்த மாதிரி செத்து போயிட்டாரு, செத்து போயிடுச்சு, போச்சு, எல்லாம் போச்சு, செத்து போச்சுன்னு கூட சொல்ல, செத்து போயிட்டாருன்னா என்னமோ அந்த மாதிரி தான் சொன்னிச்சு. என் தம்பினே அப்படி, என் தம்பி அங்கிள் செத்து போயிட்டாருங்க அப்படின்னு ரொம்ப மரியாதையாக பேசினுச்சு. எனக்கா ஒரே இது, என்னடா இது, நமக்கு தான் ஒரு சரியா தெரியலையோ அப்படின்ட்டு நம்ம வந்து என்ன பண்றோம், சரி உடனே நம்ம கிளம்பி போவோன்ட்டு போனா நாய் செத்து கிடக்கு, கதறி அழுகுறான். சரி ரைட்டு, அது கூட பரவாயில்ல. அடுத்து அந்த நண்பர் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேல இருக்கும், அவரு இறந்துட்டாரு, சொல்லக்கூட இல்லை. இப்போ ஒரு ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்றோம், அப்பா இறந்துட்டாருங்கள் அப்படின்னு. என்னம்மா சொல்றேன், அப்பா இறந்தாலும் சொல்லக்கூட இல்லை. நான் நாய் செத்ததுலேருந்தே மீண்டு, அதை நாய் கூட சொல்ல, அது ஏதோ அந்த பேர் சொன்னிச்சு, அதுலேருந்து நான் மீண்டு வரல அங்கிள், அப்பா சொன்ன சொல்ல தோணல அங்கிள். இதெல்லாம் உருப்புற ஜென்மமா இது? இந்த மெண்டலெல்லாம் வச்சுக்கிட்டே அவனா இதெல்லாம் என்னங்கடா இது? நாய் செத்ததுலேருந்து மீண்டு வரலையா? அப்பா பெத்த அப்பன் செத்து போயிட்டாரு, அவர் நல்லா எல்லா வசதியும் பண்ணி வச்சிருக்காரு, ஒண்ணுமே இல்லாம குடிகார அப்பனா இருந்தா கூட பரவாயில்ல. ஏதோ கோவத்துல அப்படி ஆயிடுச்சுங்களா. இங்க பாரு, எறும்பா இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஒரு மனுஷனா இருந்தாலும் சரி, எருமையா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, ஒரு அளவுக்கு மேல போனா அது கட்டுப்படுத்தி தான் ஆகணும், சரிங்களா? அது கவர்மெண்ட் பார்த்துக்கும், உங்களுக்கு என்னடா பிரச்சனை? உங்களை யாராவது வந்து இங்க பாரு, நான் அந்த ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, வண்டியில போகும்போது குறுக்க வந்து இந்த மாதிரிலாம் நிறைய சிக்கல். இப்பெல்லாம் இவனுங்க பேசுனதுக்கு அப்புறம் நாய் குறுக்க வந்தா ஒரே அடி தான், வேற என்ன செய்ய சொல்றீங்க? உள்ள இருக்கவங்கள இறங்குறதா சாவுறதா? அது இந்த நாய் குறுக்க வந்து நிற்கும், உள்ள இருக்கிற நம்ம வந்து என் மேலே போய் இடிப்போம், இல்லைன்னா நம்ம எங்கேயா போய் பிரேக் அடிச்சு எங்கேயா போய் இடிச்சு நம்ம சாகணும். இந்த நாய்க்கு வேற ஏதாவது பேசிட போறேன், அதனால தான் வெளியே உட்காந்து பேசுறேன், சரிங்களா? அப்படி இருந்தாலும் சுள்ளுன்னு நமக்கெல்லாம் ஏறிடுது. பொறுமையா இருக்கணும்னு நம்ம எவ்வளோ முயற்சி பண்றோம். அப்பப்போ இந்த மாதிரி ஒரு இந்த இவங்கெல்லாம் என்ன, அது என்ன மாதிரி சொல்றதுன்னு தெரியல, சமூக விரோதியா, இல்லை தேச துரோகின்னு சொல்றதா, இல்லை பைத்தியம்னு சொல்றதா? ஏய், நாங்கள் வந்து நம்ம கோயில் இப்போ ஆக்சுவலாக இது வந்து ஒரு வாராகி கோயில், வாராகி அம்மா எல்லாத்தையும் தெரியும், பன்றி உருவம், சரிங்களா? இப்போ என்ன பன்றியை வந்து யாரும் கொல்லக்கூடாது நம்ம சொல்லலாமா? அது நான் தெய்வமா அதை வணங்குறேன் யா. அப்போ வந்து பன்றி வந்து எதுவும் பண்ணிடக்கூடாது, யாரும் எதுவும் சாப்பிடக்கூடாது, அதை வெட்டக்கூடாது, அதை தொல்லை பண்ணக்கூடாது நான் சொன்னா என்ன ஆகும்? அது எனக்கு தான் தெய்வம், நீங்கள் அப்படி பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது, சரிங்களா? இப்போ இங்கே ராகு கேது வச்சிருக்கோம், கோயிலில் இருக்காங்க, பரிகார ஸ்தலமாக இருக்குது. இப்போ பாம்பு, அப்போ வந்து பாம்பு வந்து நீங்கள் யாரும் ஒன்றும் தொடக்கூடாது, அதை அடிக்கக்கூடாது, கொல்லக்கூடாதுன்னா இதெல்லாம் என்ன இது? இதெல்லாம் முட்டாள்தனமா இல்லை இது?
இப்போ அடுத்து கட்ட போகிற கோயில் காலபைரவர் அதில் வராரு. வாராகி கோயிலில் மகிஷாரோட மிருத்யுஞ்சய வாராகி கோயில் கட்டுறோம். அதில் வந்து காலபைரவர் அதில் இருக்காரு. அப்போ வந்து நாம் வந்து நாய் இங்கே பாருங்க, நான் தெய்வமாக வணங்குறேங்கிறது அது அப்புறம் சரிங்களா. மீன் உருவத்தில் கூட தான் இறைவன் இருந்தார், மீன் ரூபத்தில் இருந்தார், சரிங்களா. ஆமை ரூபத்தில் இருக்காரு. எல்லா விலங்கு ரூபத்திலையும் கடவுள்கள் இருந்திருக்காங்க. அதுக்காக வந்து நம்ம அதை செய்யக்கூடாது இதை செய்யக்கூடாது, நீ நாயை லவ் பண்ணி எதையோ பண்ணி தொலை, அது அப்புறம். நம்ம கிட்ட வந்து அடுத்தவங்களை வந்து நீ இப்படித்தான் இருக்கணும், ஏன்டா கடிப்பட்டு அவன் செத்து கிடக்குறான்டா, ரேபிஸ் நோய் வந்து அவன் உயிருக்கு போராடி செத்து போயிட்டான், நாய் மாதிரி இருந்து செத்தான். இவங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. ஏன்னா இவங்க அதை பத்தி கவலையே இல்லை. இவங்க அப்படி கடிச்சாலும் கூட இவங்க சந்தோஷம் தான் இருக்கும். ஆகா நாய் கடிச்சிருச்சு, நான் நாய் மாதிரியே இருந்து சாமின்னு கூட சொல்லுவாங்க. நான் பாப்பா நான் பிறவி பலனை அடைஞ்சிட்டேம்மா. ஏன்னா இவன் மென்டல் அப்படிதான் இருப்பான். சரிங்களா? இது என்னங்கடா இது? நானே கோயில் கட்டுறேன், நானே சொல்றேனே, வாராகி பண்ணிட்டு வருவோம். அதனால நாய் குறுக்க வந்தா அடிக்க தான் செய்வாங்க. நாய் கடிச்சா கொன்ன கூட செய்யலாம், வேற என்ன செய்வீங்க? நாய் வந்து காலை பிடிச்சிட்டு கவிட்டு இருக்குதுன்னா அப்ப என்ன அப்படி கெஞ்சிட்டு இருப்பாங்களா? இல்லை அப்ப கூட லவ் பண்ணணுமா? என்ன பெரிய இது அது அதை நாங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கணுமா? அடிச்சு கொல்லதான் செய்வான், வேற என்ன செய்வான்? நாய், அதாவது குழந்தை வந்து நாய் குழந்தைய கவிக்கிட்டு இருக்கும், கடிக்கும். ஆனா அந்த நாயை காப்பாற்றணும். குழந்தை அது போயிட்டு போகுது. என்னங்கடா இது? நான் பைத்தியக்கார கும்பலாம் சேர்ந்துட்டு போய் அதுல படவா கோபி ஓகே, அவரு கூட கொஞ்சம் பரவாயில்ல, கடைசியில கொஞ்சம் மன்னிச்சுங்க, உங்களுக்கு வருத்தமா இருந்தா மன்னிச்சுங்கன்னு சொல்லிட்டார். அது கூட அது ஓகே, அவரை விட்டுருங்க. ஆனால் மற்ற இந்த அளவு வந்து தருதலைங்கெல்லாம் இருக்குது, அதுங்களெல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல. சரிங்களா? நம்ம இதெல்லாம் வந்து பாருங்க, நாய் தொல்லை பண்ணா அடிக்க தான் செய்வாங்க, கடிச்சா அது கொல்ல தான் செய்வாங்க. சரிங்களா? அது நாயின்னு இல்லை, எல்லாத்தையும் தான். ஏன் மனுஷனையே வந்து கண்ட்ரோல் தான், அவ்வளோதான்ட்டாங்க. நாம இருவர் இப்ப பாருங்க, எல்லாம் ரெண்டு பிள்ளைக்கு மேல பெற்றுக்கிறது இல்லை, ஒரு பிள்ளைக்கு மேலேயே பெற்றுக்கிறது இல்லை. நாய் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துல பாக்குறேன் நான், ஒரு என்னுடைய தெருவில் ஒரு 20 வீடு கூட இல்லை, 30 நாய் இருக்கும். வண்டியை இரவு நேரத்தில் நம்ம வண்டியை எடுத்துட்டு போனோம்னா, கார்ல போனோம்னா ஒரு 25 நாய் அப்படியே வருஷம் எல்லாம் படுத்து கிடக்கு. ஹார்ன் அடிச்சாலும் போகாது. நாங்கள் இறங்கி ஒவ்வொரு நாயும் எல்லாம் தூக்கி தள்ளி இப்படி வச்சுட்டு என்ன, அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து வண்டி எடுத்துட்டு போனோம். ஏதாவது சொல்லிட போறேன், வந்தா ஹார்ன் அடிப்போம், ஒதுங்கலைன்னா அடிச்சு தான் போகணும். வேற என்னையா செய்யறது? நம்ம வர வேகத்துல பிரேக் அடிச்சோம்னா இன்னொருத்தன் பின்னாடி வரவன் இடிச்சு செத்து போயிடுவான். பிரேக் அடிச்சோம்னா வேற எங்கேயா போய் இடிச்சிடும். அதுக்கு என்ன பண்ணுவீங்க? நான் என்ன சொல்றேன், நாயை நம்ம சரி நீங்க சொன்ன மாதிரி நாயை லவ் பண்ணலாம், இப்படி ஏதோ ஒன்று பண்ணலாம்.
இப்போ இறந்து போயிட்டான்னா என்ன செய்யறது? கையில காலில் அடிபட்டுருச்சுன்னா அவனுக்கு என்ன செய்யறது? இந்த கடி வாங்கி அவனுக்கு ரேபிஸ் நோய் வந்தா என்ன பண்றது? அதுக்கு முதல்ல ஐடியா சொல்லுங்க. இவங்க ஒண்ணு என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இப்ப இருந்தே குடும்ப கட்டுப்பாடு பண்ணி ஒரே கிளியா கிழிச்சிருவாங்க. இன்னைக்கு இப்ப என்ன வழின்னு சொல்றேன்னா, அது அப்ப 5 வருஷம் ஆகும், 10 வருஷம் ஆகும், அதுவும் ஒழுங்கா நடந்தா நடக்கும், நடக்காம போகும். கவர்மெண்ட் பார்த்துக்கிட்டோம். நம்ம ஒண்ணு அதை அடிச்சு கொன்னு எல்லாத்தையும் வந்து சமாதி கட்ட சொல்ல, அது கவர்மெண்ட் பார்த்துக்கும். நீங்க ஏன் அதுல வந்து குறுக்க வந்துகிட்டு அது அப்படி இது அப்படி அதெல்லாம் இதெல்லாம் ஏதோ கொஞ்சமாவது நல்லா இருக்குதா இது? பாருங்க, நாயின்னு இல்லை, எந்த ஒரு விலங்காக இருந்தாலும் நமக்கு அச்சுறுத்தல் வரும்போது, இப்ப நீங்க மனுஷனே அடிப்போம் இல்லையா? ஒரு கெட்ட வார்த்தையில பேசுனா திட்டினா கோவம் வருமா வராதா? ஒரு சின்ன வார்த்தை, கெட்ட வார்த்தை கூட வேணாம், திட்டிட்டாலே நம்ம கோவம் வந்து அடிச்சு விடுவோம். எப்பறம் என்ன திட்டலான்னு. ஒரு காலை தெரியாம காலை மிதிச்சிட்டோம்னா அவன் அரையறான். ஒரு மனுஷன், நம்மளோட சக மனுஷன் காலை லைட்டா தெரியாம மிதிச்சிட்டோம்னா நம்ம அடிச்சு போடுவோம். ஆனா நாய் நம்மளை கொல்லும். ஆனா நம்ம வந்து அதை வந்து குழந்தையா பார்க்கணும், அதை லவ் பண்ணணும். ஆனா நான் இப்போ எனக்கு தெரிஞ்சுங்க, இந்த நாயை லவ் பண்றவங்க, இந்த டாக் லவர்ஸ்லாம் இருக்காங்க பாருங்க, அவன் வேற எவனையுமே லவ் பண்ணி நான் பார்த்ததே இல்லை. பெத்த அப்பனை கூட அவங்க நல்ல ஒரு அன்பா பார்ப்பாங்களான்னு தெரியல எனக்கு. சரிங்களா? எவன் செத்தாலும் அவன் கவலைப்பட மாட்டான். ஆனா நாய் ஒண்ணு செத்து போச்சுன்னா அவன் செத்ததை விட கூட ரொம்ப வருத்தப்படுறான். ஏன்டா எல்லாம் பைத்தியக்காரங்க மாதிரி உயிரை வாங்கிட்டு இருக்கீங்க? எந்த மிருகமா இருந்தாலும் நமக்கு ஆபத்து வரும்போது அதுக்கு சிக்கல் நம்ம பண்ணத்தான் செய்வான் மனுஷன். சரிங்களா? அவனுக்கு யாரா இருந்தாலும் சரி, வேற ஒரு மனுஷனால அவனுக்கு ஆபத்து வந்தாலும் அவனே அடிக்க தான் செய்வான். வேற என்ன செய்வான்? தன்னை தற்காத்துக்க அது எப்படி வந்து முயற்சி பண்ணுதோ அது மாதிரிதான் அவனும் முயற்சி பண்ணான் தன்னை தற்காத்துக்க. எவனோ ஒருத்தன் அடிச்சு விட்டான், எல்லாத்தையும் இங்க திருத்திட்டு இருக்க முடியுமா நம்மளால? அதனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு மற்றவங்களுடைய இதுல இருந்தா நான் பார்க்க முடியும். மனுஷனுங்களுக்கு என்ன பாதிப்புங்கிற இடத்துல இருந்தா நான் பேச முடியும். நாய்களுக்கு என்ன பாதிப்புலாம் நம்ம பேச முடியாது. அது வேணா நீங்க வேணா பேசிங்க, எப்படியே பார்த்துங்க. ஆனா இப்படியே பேசியிருந்தீங்கன்னா பெரிய அளவுல உங்களை வந்து ரொம்ப மோசமான உங்களை வந்து விமர்சிப்பாங்க, உங்களை வந்து ரொம்ப கேவலமா தான் பேசுவாங்க. சரிங்களா? ஏங்க இப்போ உத்தரப்பிரதேசம் எங்கேயோ நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 3 மாசம் குழந்தைய ரொம்ப கடிச்சு கொதறிச்சு நாய். இப்போ அவனு அப்பனுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? ஆயப்பனுக்கு? அந்த சொல்றேன்ல, எல்லா கடவுள் ரூபத்துல எல்லா விலங்குகளும் இருக்கு. அது பசுமாடா இருக்கட்டும், எதுவாக தான் இருக்கட்டும், நம்மளை வந்து முட்டுச்சு அப்படின்னா வேற என்ன செய்வாங்க அவங்க? அதை வந்து வித்துட்டு போயிடுவாங்க. அவன் நேராக கசாப்பு கடையில் கொண்டு போய் காலி பண்ணி விட்டுருவான். சரிங்களா? நான் சொல்றது பசுமாடாகவே இருந்தாலும் அதான் நடக்கும். சரிங்களா? அதனால கொஞ்சம் பார்த்து பேசுங்க. முதல்ல மனுஷனுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. மனுஷன் தான் ஃபர்ஸ்ட். சரிங்களா? அடுத்தது மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம் நம்ம. சரிங்களா? நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தா மன்னிச்சுங்க. ஏன்னா நமக்கு இந்த நிகழ்ச்சியை பார்த்ததுலேருந்து ஃபுல் ப்ரெஷர் நமக்கு. ஒருத்தன் ஆட்டோ டிரைவர் பாவம் அந்த பையன், அவன் இப்பதான் ரீசெண்டாக இறந்து போயிடுச்சு அவங்க குழந்தை. அவனே எவ்வளோ ஒரு இதில் இருப்பான். அவன் நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாய் நிலைமையெல்லாம் அப்புறம் பேசலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. நாயையும் நீங்கள் பாருங்க, தப்பு இல்லை. ஆனால் கொசு அடிக்கலாம், டெய்லி சிக்கன் சாப்பிடலாம், அதுக்கு ஒரு 4 கவுளியாக இருக்கலாம், அதே மாதிரி மட்டன் சாப்பிடுவாங்க, அதுக்கு ஒரு 4 ஆட்டா இருக்கலாம். ஆனால் இவங்க அனிமல் லவர் my. கொஞ்சம் கவனமாக பேசுங்கப்பா. முதல்ல நம்ம மனுஷனை சக மனுஷனா பாருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எதை வேணாலும் லவ் பண்ணுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. சரிங்களா? கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க ப்ளீஸ். என்னைக்கும் எல்லாம் நல்லா இருக்கும்னு வாராகி அம்மா கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.